உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று மார்கழி மாத தேய்பிறை பஞ்சமி. ஒரு 5 ரூபாய் நாணயம் இருந்தால் போதும், உங்கள் அத்தனை கடனும் காணாமல் போகணும். என்ன 5 ரூபாய் நாணயத்தை வச்சு நம்ம செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு நாள்ல ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான பிரச்சனை என்ன அப்படின்னா அது பண பிரச்சனை தான் இருக்கும். அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை. ஏதாவது ஒரு தேவைக்காக நம்ம கடன் வாங்குறது, அதை சரியான நேரத்துல திருப்பி கொடுக்க முடியாம போறது, வட்டிக்கு மேல வட்டி வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களால நம்ம மன உளைச்சல்ல இருப்போம். அந்த உளைச்சல் எல்லாம் நீங்கி நம்ம கடன் தீர்ந்து நம்ம வாழ்க்கை சந்தோஷமா மாறுறதுக்கு தெய்வீக வழிபாடு அப்படின்றது முதன்மையான இடம் வகிக்கும். ஸோ தெய்வ வழிபாட்டோடு சேர்த்து நீங்க ஒரு சில பரிகாரங்களை பண்ணும்போது அது இன்னுமே நமக்கு கூடுதல் பலனை நிச்சயமா கொடுக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையில இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப இந்த வீடியோல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பஞ்சமி நாயகி அப்படின்னு சொல்லி நம்ம குறிப்பிடக்கூடியவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாராகி அம்மன். பன்றி முகம் கொண்டவங்க, பாக்குறதுக்கு உக்கிரமாக இருக்கக்கூடிய தோற்றமாக இருந்தாலுமே அவங்க மனம் ரொம்ப மென்மையானது. ஒரு தாய் உள்ளம் கொண்டவள் அப்படின்னு சொல்லலாம். அவங்கள மனசார உருகி நீங்க ஒரு விஷயத்த வேண்டுறீங்க அப்படின்னா அது நமக்கு நல்லதா இருக்கும் பட்சத்துல அது நிச்சயமாக அவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி வாராகி தாயாரை வழிபாடு செய்ய செய்ய ஒரு தைரியம் அப்படின்றது நமக்கு இருக்கும். எதிரிகளை அவங்க நமக்கு காட்டி கொடுப்பாங்க. எதிரிகள் தொல்லையிலிருந்து நம்மளை விடுவித்து கொடுப்பாங்க. அதோட நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்யக்கூடியவர்கள் தான் வாராகி தாயார். அவங்களுக்கு உகந்த நாள் தான் இந்த பஞ்சமி. அது வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு 2 பஞ்சமிகள் வரும். நமக்கு இன்னைக்கு நாள், அதாவது இன்னைக்கு வியாழக்கிழமை, சரிங்களா? வியாழக்கிழமை 19ஆம் தேதி இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. பஞ்சமி தேதி இன்னைக்கு இருக்கு. ஸோ இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அது குபேரனுக்கு உரிய நாள் அப்படின்றது நமக்கு தெரியும். குபேரன் அப்படின்னாலே நமக்கு எல்லா செல்வ வளங்களையும் கொடுக்கக்கூடியவர். ஸோ குபேரனுக்கு உரிய இந்த நாள்ல நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் போது அது இன்னுமே நமக்கு கூடுதல் பலனை நிச்சயமா கொடுக்கும். இப்போ குபேரனுக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 5. அதனால்தான் நம்ம குபேரருக்கு பூஜைகள் செய்யும் போது 5 ரூபாய் நாணயத்தை அதிகமா பயன்படுத்துவோம் இல்லைங்களா? சரி, இப்ப ஒரு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா மஞ்சள், பன்னீர், அப்புறம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதை ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு அந்த 5 ரூபாய் நாணயத்துக்கு மேல அதை வச்சு உங்க உள்ளங்கையில வச்சுட்டு நீங்க வாராகி தாயாரையும் குபேரனையும் மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. வாராகிக்குரிய மந்திரங்கள், குபேரனுக்குரிய மந்திரங்கள் இதெல்லாமே நீங்க சொல்லலாம். இல்லைன்னா YouTubeலயே நிறைய இருக்குங்க. அதை நீங்க பிளே பண்ணி விட்டு அந்த டைம்ல நீங்க உட்காந்து ப்ரேயர் பண்ணலாம்.
இது எந்த நேரத்துல பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குபேரனுக்கு உரிய நேரம், அந்த நேரத்துல நீங்க பண்ணலாம். அப்போ இன்னைக்கு வந்து சாயந்தர நேரம் 6 மணிக்கு மேல நீங்க அதை வந்து பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்த நாணயத்தை மனசார நீங்க வந்து கையில ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு பிரார்த்தனை செய்து முடிச்சதுக்கு அப்புறமா தீப தூப ஆராதனை இதெல்லாம் காட்டி நெய்வேத்தியம்லாம் சமர்ப்பணம் செய்ததுக்கு அப்புறமா இந்த 5 ரூபாய் நாணயத்தை ஒரு வெள்ளை துணியில நீங்க வந்து முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. முடிச்சு மாதிரி கட்டிட்டு நீங்க சமைப்பீங்க பாத்தீங்களா சாப்பாடு, அந்த அரிசி வைக்கக்கூடிய பாத்திரத்துக்கு அடியில வச்சிடுங்க. ஒரு 5 நாளைக்கு அப்புறமா அதை வந்து நீங்க எடுத்துட்டு ஏதாவது ஒரு சாமிக்கு பூ வாங்கி கொடுக்கறதுக்கோ இல்லை ஒரு சூடம் வாங்கி கொடுக்கறதுக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு தெய்வீக காரியங்களுக்கு, மங்களகரமான காரியங்களுக்கு அந்த நாணயத்தை நீங்க பயன்படுத்தலாம். இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அப்படின்றது நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய கடன்கள், கஷ்டங்கள் இது எல்லாத்தையுமே வாராகி தாயார் முழு மனதோடு நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ நீங்க நைட்டு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ள குரு ஹோரை வரும், அந்த நேரத்துல கூட நீங்க வந்து செய்யலாம். அந்த 8 to 9 அப்படின்றது வாராகிக்கும் உரிய நேரம். ஏன்னா வாராகி வழிபாடு அப்படின்னாலே மாலை நேரம், அந்த இரவு நேரத்துல தான் செய்வாங்க. ஸோ அந்த 8 to 9 மணிக்குள்ள நீங்க வந்து செய்யலாம். ஒருவேளை எனக்கு முன்னாடியே டைம் இருக்கு அப்படின்னா அந்த குபேர நேரம் அப்படின்றது 5 மணில இருந்து ஆரம்பிக்கும். அதனால 5 மணில இருந்து 9 மணிக்குள்ள நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கோங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம். இதை வந்து நீங்க மனதார செய்யும் போது வாராகியும் குபேரனும் உங்களுக்கு வேண்டிய வரத்தை நிச்சயமாக கொடுப்பார்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.